நாங்கள் சொல்றோம், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கல்வி தரத்தை உயர்த்தி இருக்கோம். நான் முதல்வன் திட்டத்திலிருந்து, புதுமை பெண் திட்டத்திலிருந்து, மகளிர் உரிமை தொகையிலிருந்து, தமிழ் புதல்வன் திட்டத்திலிருந்து உருவாக்குனதுக்கு அப்புறம் கல்வியில உயர்ந்திருக்கும்னு பேசுறோம். இதே தரவை கல்வி சம்பந்தமா மோடியால பேச முடியுமா?
சரி,
நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் பத்து லட்சம் கோடி இழுத்துருக்கோம், முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கோம் நாங்கள் பேசுறோம். இதே மாதிரி மோடியால பேச முடியுமா?
ஓகே,
நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் இத்தனை லட்சம் கிலோமீட்டர் சாலைகள் உருவாக்கியிருக்கோம், உட்கட்டமைப்பு உருவாக்கியிருக்கோம் நாங்கள் பேசுறோம். உங்களால் பேச முடியுமா? உண்மையான தரவுகள். பொய்யா ஆயிரம் பேசுவீங்க, அந்த பொய்யை நான் கேட்கல, உண்மையான தரவுகள் பேசுங்க.
சரி, ம்
நீங்க நிதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நாங்கள் இன்னைக்கு கல்விக்கான நிதி கொடுத்துன்னு தானே இருக்கோம்.
ம் சரி
நீங்க மழை வெள்ளத்துக்கு வரும்போது பாதிக்கப்படும் போது நீங்க காசே கொடுக்கல, நாம காசு கொடுத்தோமா இல்லையா மக்களுக்கு?
சரி, கண்டிப்பா பேசுவோம் நம்ம.
எந்த திட்டத்தையாவது நீங்க ஒதுக்குறீங்களா தமிழ்நாட்டுக்குன்னு? இது வரைக்கும் நாங்கள் கேட்குறோம். நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷம் முடிய போது இது வரைக்கும் என்னென்ன திட்டங்கள்? தளபதி தெளிவாக ஒரு வார்த்தை கேட்டார், ஸ்பெஷல் பேக்கேஜின்னு ஒரு ரூபாய் கொடுத்துருப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
ஆமா, அதை உங்களால பட்டியலிட முடியுமான்னு சொல்லிட்டு அமித்ஷா கிட்ட கேட்கிறாரு.
முடியுமான்னு கேட்டார், சவால் விட்டார். நாங்க இப்போ நானும் அதே திரும்ப கேட்கிறேன், உங்களுக்கு தைரியமா இருந்தா நாளை காலைல வெளியிடுங்க, என்னென்ன குத்துன்னு பார்த்துருவோம், உட்காந்து விவாதம் பண்ணிடுவோம், நாங்க தயார், நீங்க வரீங்களா?
ஓகே, சரி சரி, பேசுவோம்.
ஏன்னா உங்ககிட்ட எதுவும் கிடையாது, முழுக்க முழுக்க பொய் புரட்டு மட்டும்தான் இருக்கு.
சரி.